கன்னி ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம பார்க்கலாம். கன்னி ராசி குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ஏற்கனவே உங்களுடைய ராசிக்குள்ள கேது இருந்து பல தடைகள், அதே போல் பார்த்துட்டிங்கன்னா முயற்சிகள் தடைபட்டு போகிறது, இதெல்லாமே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. குழப்பங்கள், மன விரக்தி இதெல்லாமே இருக்கக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். குரு பத்தில் வரும்பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா பதவி பறி போகும் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஆனால் அது என்ன அப்படின்னா இருக்கின்ற பதவியிலிருந்து இன்னொரு பதவிக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். நல்ல பதவி, உயர் பதவியே கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. அதே போல் உட்கார்றதுக்கும் கூட நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு வேலை பளு ஜாஸ்தியாக இருக்கும், அவ்வளோ வேலைகள் வந்து உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக தான் அதை சொல்லுவாங்க. ஸோ பத்தில் குரு வரக்கூடிய காலங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து இன்னொரு இடம், பெரிய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த கன்னி ராசிக்கு இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப ரெண்டாம் இடம் பொருளாதாரம், பண வரவு, உங்க பேச்சுக்கு மரியாதை இதெல்லாம் கொடுக்கும். நாலாம் இடம் வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகன யோகங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆறாம் இடம் கடன் விலகுவது, நோய் அகலுவது, இது போல சில விஷயங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இப்போ உங்க ஜாதகத்துல எடுத்துக்கோங்க, உங்க ராசி கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நான் இந்த ஸ்கிரீன்ல சொல்லியிருக்கிறது போல இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எந்த கிரகங்கள் இருக்கின்றதோ அந்த கிரக ரீதியான பலன்கள் முற்றிலும் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல புதன் இருந்தால் பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை இதெல்லாம் நடந்தே தீரும். தொழில் வளர்ச்சி உண்டு. நிறைய பிரான்ச்சஸ் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பையும் கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடங்கிறதா நம்மளுடைய கர்மாவை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்போ அந்த புதனை குரு தொடர்பு கொண்டால் நிச்சயமாக உங்களுடைய பழைய கர்ம மூட்டையை கழிப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கிறார் அப்படிங்கிறதா அர்த்தம். அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன். இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இந்த இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்கு இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, அதே போல பாருங்க உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை, தந்தையினுடைய பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, தந்தையினுடைய உதவிகள் கிடைப்பது, உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே நிச்சயமாக நடந்தே தீரும். அடுத்தது உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில் உங்களுடைய காரியங்கள் ஜெயமாகும்.
கண்டங்கள் விலகும். நீங்க நினைத்ததை விட பெரிய வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுலே மாற்றம் இல்லை. திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது குரு பகவான். குரு யார் உங்களுக்கு? நாலு மற்றும் ஏழாம் அதிபதி. இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் இருந்தால் நாலாம் இடங்கிறது தாயினுடைய உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம், தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, அதே போல வீடு மனை சொத்துக்கள் அமைஞ்சு வர்றது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கல்யாணம், திருமணம்னு சொல்றோம். அப்போ ரொம்ப நாளா திருமணமே ஆகாம இருக்குது அப்படின்னாலும் கூட திருமண வரன் தேடி வர்றது, உங்களுக்கு உண்டான நீங்க எதிர்பார்த்த வரனுக்கு வரனோட கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா, அவர்களுக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகளை விலகி உங்களுக்கு பார்ட்னர்ல நல்ல லாபம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, அஞ்சு மற்றும் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெருகும். குழந்தை பிறக்கும். ரொம்ப நாள் குழந்தை இல்லைனாலும் குழந்தை பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குல தெய்வம் உங்க கூட இருக்கும். நீங்க எங்க உங்களுக்கு குலதெய்வமே தெரியல, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குலதெய்வம் இருந்தே ஆகணும். அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தினுடைய அனுகிரகமும் குலதெய்வம் உங்க கூட இருந்து உங்களுக்கு வழி நடத்தி செல்லும் அப்படிங்கிறத உண்மை. அதிர்ஷ்டங்கள் பெருகும், திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே சனி பகவானே ஆறாம் அதிபதியும் ஆகிறதுனால கடன், நோய் இதெல்லாம் விலகுது. ஆறாம் இடத்தையும் குரு பார்க்கிறார் இல்லையா, அப்போ டோட்டலா முற்றிலுமா ஏதாவது பெரிய கடனா இருக்கா, ஒரு எண்பது சதவீதம் எழுபது சதவீதம் அடைவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். கேஸ் ஏதாவது உங்க பேர்ல போயிட்டு இருக்குதா, இந்த காலகட்டங்களில் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இதையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. பொதுவா பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரியன். இந்த சூரியன் இந்த ராசி சக்கரத்துல எங்கிருந்தாலும் சரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது, வெளியூர் வெளியூர்ல போய் படிக்கிறதுக்குண்டான சூழ்நிலைகள், வெளிநாட்டுல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, பூர்வீக சொத்தை விட்டு வெளியே வரலாம்னு நினைக்கிறீங்களா, அதற்கு வெளியே வருவதற்குண்டான வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவுதான் சண்டை பிரச்சனை இருந்தாலும் ஒரு அந்யூன்யமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை எல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். தீர்த்த யாத்திரைகள், புனித யாத்திரைக்கு போயிட்டு வருது, குடும்பத்தோட சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பை இது எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. பொதுவாக நம்ம எல்லா பலன்களுமே இதில் கொடுத்துட்டோம். அடுத்தது பாருங்க, ராகு கேதுக்கள். ராகு இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்கிருந்தாலும் அந்த குரு பார்வை பெற்றாலும் நிச்சயமாக பெரிய பணவரவு, பெரிய வளர்ச்சி. என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் எல்லாருக்குமே உங்களை தெரியப்படுத்திடுவார். ஏன்னா ராகு தான் வைரல் கிரகம்னு சொல்றோம். அப்ப எல்லாருமே தெரியப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகத்தின் உச்சம்தான் கேது. அப்போ ஆன்மீகத்தில் சிறப்பாக வர்றது, சாஸ்திரங்கள் படிப்பது, ஜோதிடம் தெரிஞ்சு கொள்வது, ஆன்மீக ரீதியான குருமார்களை சந்திப்பது, ஸ்பிரிச்சுவல் லைனில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ராகுன்னா பணம், பொருளாதாரத்தில் வளர்ச்சி, கேதுன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு பொது பலன் மட்டும்தான். ஜாதகத்தில் தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். இருப்பினும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் குரு பெயர்ச்சி மூலமாக இந்த வருடம் நடந்தே தீரும். தசாபுத்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா நல்ல நல்ல தசாபுத்திகளாக இருந்தால் நான் சொல்வதை விட இன்னுமே அதிகமான பலன்கள் அப்படிங்கிறதும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் துடிகளை சரணம்.